வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை வதந்தியாக பேசப்பட்டு வந்த ஒரு விஷயம் இப்போது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருப்பது உண்மைதான் என்று டிவிகே மாநில ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் போட்டு உடைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இப்போதிருந்தே அனல் பறக்க ஆரம்பித்துவிட்டது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கணக்குகள் வேகமாக மாறி வருகின்றன. குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோருக்கு இடம் கிடைக்குமா என்பது பெரிய கேள்வியாக இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மிகத் தெளிவாக ஒரு முடிவை எடுத்துவிட்டார். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி ஆகியோரை அதிமுக கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பே இல்லை என்று அவர் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இதற்கிடையில் ஓ பி பன்னீர்செல்வம் நேற்று தனது கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தினார். அந்த கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ், அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி பாதாளத்தில் தள்ளிவிட்டார் என்றும் அவருக்கு வரும் காலத்தில் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றும் ஆவேசமாக பேசினார். அங்கு வந்திருந்த நிர்வாகிகள் பலரும் நாம் ஏன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்ற கருத்தை முன்வைத்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுகவில் இணையப் போவதில்லை என்பதில் ஓபிஎஸ் உறுதியாக இருக்கிறார். மறுபக்கம் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் விஜய் குறித்து தொடர்ந்து நேர்மறையாக பேசி வருகிறார். தமிழகத்தில் தங்களை தவிர்த்துவிட்டு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என்றும் வரும் பிப்ரவரி மாதம் ஜெயலலிதாவின் பிறந்த நாளுக்குப் பிறகு கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடப் போவதாகவும் அவர் கூறி வருகிறார். இந்தச் சூழலில்தான் டிவிகே உயர்மட்ட நிர்வாகி செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரது தரப்பு டிவிகே உடன் பேச்சுவார்த்தையில் இருப்பது உண்மைதான் என்று வெளிப்படையாக அறிவித்தார். மேலும் வரும் பொங்கலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து பல முக்கிய நிர்வாகிகள் விலகி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போகிறார்கள் என்ற ஒரு வெடிகுண்டையும் வீசியிருக்கிறார். விஜய் தற்போது தனது பட வேலைகளுக்காக மலேசியா செல்ல இருக்கிறார். அவர் சென்னை திரும்பியதும் எந்தெந்த மாவட்டங்களில் எப்போது பிரச்சாரம் செய்யப் போகிறார் என்ற விவரங்கள் வெளியாகும். எத்தனையோ கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் மக்கள் மனதில் விஜய் நீங்கா இடம் பிடித்துள்ளார் என்று செங்கோட்டையன் பெருமிதத்துடன் கூறினார். பணம் செலவு செய்யாமலேயே விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது. இதுதான் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கப் போவதற்கான அடையாளம் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக அரசியலில் இந்த புதிய மெகா கூட்டணி உருவானால் அது திமுக மற்றும் அதிமுக என இரண்டு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் எடுக்கும் இந்த அதிரடி முடிவு தேர்தல் களத்தில் என்னென்ன மாற்றங்களைச் செய்யும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சரி நண்பர்களே, விஜய், ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இணைவது தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்துமா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதுபோன்ற உடனுக்குடன் அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.